Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த வீடியோ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உடனே ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வரும். அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோவில் என்ன இன்ஃபர்மேஷன் இருக்கோ அதை நீங்கள் கேட்கலாம், பார்த்துக்கலாம். ஓகேவா? ஏன்னா நம்ம சேனலில் போடக்கூடியது எல்லாமே எஜுகேஷன் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் தான். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து 12th முடிச்சுட்டு பாஸ் பண்ணிட்டு காலேஜில் ஜாயின் பண்ணணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அந்த காலேஜில் ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு கட்டம், உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான திருப்பம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப ஜாக்கிரதையான முடிவுகள் எடுக்கணும். சும்மா ஏனோதானோன்னு விளையாட்டுத்தனமான முடிவுகள் எடுக்கக்கூடாது. ஸோ எதுக்கு இவ்வளோ தத்துவம் பேச வேண்டி இருக்குது அப்படின்னா, இப்போ government arts and science colleges அட்மிஷனுக்கான counselling வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நிறைய காலேஜில் 9 மணிக்குன்னு போட்டிருக்காங்க, சில காலேஜஸில் 9:30 போட்டிருக்காங்க, 1-2 காலேஜில் 10 மணிக்குன்னு போட்டிருக்காங்க. ஸோ அஃப்கோர்ஸ் இன்னைக்கு counselling first round counselling start பண்ணுறாங்க. ஜூன் 10லேருந்து ஜூன் 15 வரைக்கும் 6 நாள் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து மெசேஜ் போயிருக்கு, கவுன்சிலிங் மெசேஜ், இன்ஃபர்மேஷன், இமெயில் எல்லாமே போயிருக்கு. ஸோ அட்டன் பண்ணுறதுக்கு எல்லாமே சம்மந்தப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் போயிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வாழ்த்து சொல்லி நம்ம சேனல்லேருந்து வீடியோ கொடுத்துருக்கேன். இப்போ முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கவுன்சிலிங் நீங்கள் அட்டன் பண்ணி அட்மிஷன் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த டைம்ல ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நிறைய கன்ஃபியூஸ் ஏற்படுது. இதை நான் நேர்லேயே கூட பார்த்துருக்கேன். ஒவ்வொரு பேட்ச்லையுமே ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த கன்ஃபியூஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. என்ன கன்ஃபியூஷன் அப்படின்னா, ஜாயின் பண்ணலாமா வேண்டாமா? இந்த கேள்வி வந்து அவங்க மனசுல எப்பவுமே அந்த குழப்பம் உடனே வந்து உட்கார்ந்துக்குது. என்ன பண்றதுன்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம், தெளிவே இல்லாம இருக்கு. அதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான சூழல். அதுக்காக தான் வந்து பேரண்ட்ஸையும் வந்து கூட்டிட்டு வர சொல்றாங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா பேரண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவு சொல்லுங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் டைம் தருவாங்க. ஸோ சில காலேஜஸ்ல வந்து பேரண்ட்ஸ் ஒரு பக்கம் வெயிட் பண்ணியிருப்பா சொல்லுவாங்க, ஸ்டூடெண்ட்ஸ்க்கான கவுன்சிலிங் வேற ஒரு இடத்துல நடக்கும். அப்படி இருக்கிறப்ப அந்த டைம் வந்து ரொம்ப ஷார்ட் பீரியடாக நான் ஒரு பேரண்ட் அப்பாட்ட கேட்டுட்டு சொல்கிறேங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா கூட ஒரு 10 நிமிஷம் டைம் தராங்கன்னா உங்கள் அப்பாவை தேடி பிடிச்சி பேசி அவங்க முடிவு பண்ணி அவங்களோட கலந்து பேசிட்டு டிசைட் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னா அப்பாவுக்கும் அது சம்மந்தப்பட்ட விஷயம் தெரியணும். அல்லது அம்மா போயிருக்காங்கன்னா அம்மாவுக்கு தெரியணும். இல்லை அம்மா அப்பா யாருமே வரல, உங்க ரிலேட்டிவ் தான் ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னா அவர் என்ன முடிவு எடுக்க முடியும்? அவர் என்னன்னா, எதுக்கு உங்க அப்பாவை கேட்டுக்கப்பா, உங்க அம்மாவை கேட்டுக்கோ, நீ கூப்பிட்டேன்னு தான் நான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த எஸ்கேபிசம் இருக்கும். ஏன்னா அவங்க முடிவு சொல்லி தவறா போயிடக்கூடாதுங்கிறது அவங்களுக்கு ஒரு அக்கறை இருக்கும். அதனால அவங்க கூட வந்ததுனால அவங்க தப்பு சொல்லக்கூடாது.
அதனால தான் அவங்கவுங்க பேரண்ட்ஸையே வர சொல்றது. அப்பதான் அவங்களுடைய உண்மையான முடிவுகள் வந்து அந்த இடத்துல வெளிப்படும். ஓகே, இப்போ அப்படி போறப்ப எவ்வளவு தூரம் கலந்து பேசி அல்லது அவங்களுக்கு எந்த அளவுக்கு அப்பா அம்மாவுக்கு தெரியும் அப்படிங்கிறது எல்லாமே சார்ந்துதான் இருக்கு. சில பேரண்ட்ஸ்க்கு எல்லா விஷயமும் தெரியும், அதனால ஓகே ஜாயின் பண்ணிக்கோன்னு சொல்லலாம். இல்லை வேண்டாம் விட்டுட்டு வேற காலேஜ் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லலாம். ஆனா அது மாதிரி சொல்ற அளவுக்கு வந்து ஒரு நாலேஜோ அல்லது அது சம்பந்தப்பட்ட விஷயமோ தெரியாதவங்களா இருந்ததுன்னா பயங்கர கன்ஃபியூஸ் கண்டிப்பா வரும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ் ஆன நீங்க தான் ஒரு கிளாரிட்டியோட தெளிவோட இருக்கணும், கன்ஃபியூஸோட இருக்கக்கூடாது. அதுக்கு தான் இதுக்கு முந்தின வீடியோல நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு முன்னாடி கொடுத்த வீடியோல, இன்னைக்கு கொடுத்த வீடியோல என்ன அப்படின்னா, கவுன்சிலிங் போறப்பவே ஒரு நல்ல ஒரு முடிவுகள் எடுத்துட்டு போங்க. அதாவது கவுன்சிலிங் வந்திருக்கு போகலாம், போய் பார்க்கலாம், அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஏனோ தானோ அப்படின்னாலாம் போகக்கூடாது. அப்படியே போய் கிடைச்சா அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் இருக்கவே கூடாது. அந்த கன்ஃபியூஸ் இருந்ததுன்னா அங்கே போய் ஜாயின் பண்ண முடியாது. அப்புறம் வந்து அங்கே வந்து உங்களுக்கு பின்னாடி அடுத்த பையன் நின்றுட்டு இருப்பான், ரைட்டுப்பா வெயிட் பண்ணுப்பா அப்படின்றவாங்க. அப்புறம் நாம வந்து 10 நிமிஷம் நான் எக்ஸ்கியூஸ் கேட்டு வந்திருப்போம். அரை மணி நேரம், 1 மணி நேரம், 2 மணி நேரம் கழிச்சு போய் நின்னோம்னா, இல்லைப்பா நீங்க சொன்ன டைம் முடிஞ்சு போச்சு, உன்னோட சீட்டை வேற ஆளு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ வந்து என்னன்னா நமக்கு வந்து ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நமக்கு கோபம் வரும் அல்லது வருத்தம் வரும். ஸோ அதையெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்க கவுன்சிலிங் போறப்பவே தெளிவா போங்க, கன்ஃபியூஸே இருக்கக்கூடாது. கன்ஃபியூஸ் இருந்ததுன்னா கண்டிப்பா கலந்தாய்வுல வந்து கலந்தாய்வில் குழப்பம் இதுதான் வரும். அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க கவுன்சிலிங் போறப்பவே கிடைச்சதுன்னா ஜாயின் பண்ணலாமா வேண்டாமா, கிடைக்கலன்னா பிரச்சனையே இல்லை. ஓகேவா? கவுன்சிலிங் போறீங்க, கிடைக்கல, ஓகே பிரச்சனை இல்லை, லீவ் it. அப்போ அடுத்த சாய்ஸ் என்னவோ அது நான் கவுன்சிலிங் வேற டேட் வந்திருந்ததுன்னா அதை அட்டன் பண்ணலாம், அல்லது அடுத்த கவுன்சிலிங்ல வர்றது அடுத்து வேற காலேஜில் வர்றதுக்காக வெயிட் பண்ணலாம், அதுல தப்பு இல்லை. இப்போ கிடைச்சது அப்படின்னா நாம் அட்டன் பண்றதா சாரி அட்மிஷன் பண்ணிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற தெளிவோட போங்க. அட்மிஷன் கிடைச்சதுன்னா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் மைண்ட் செட் வச்சிருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் வந்து அப்படிதான் இருக்காங்க. கிடைச்சா பார்த்துக்கலாம், கிடைச்சா என்ன பார்க்க முடியும், ஒன்று ஜாயின் பண்ணணும், இல்லை வேண்டான்னு சொல்லலாம். அப்போ அந்த இடத்துல முடிவெடுக்கிறப்ப கண்டிப்பா உங்களுக்கு டென்ஷன் ஆயிடும். சின்ன பசங்க தான் நீங்க இல்லையா, ஸ்கூல்ல இப்பதான் முடிச்சு காலேஜுக்குள்ள வரீங்க அப்படின்னா காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறப்ப கூட உங்களுக்கு ஓரளவுக்கு மெச்சூரிட்டி வரும். ஆனா அட்மிஷன் டைம்ல அவ்வளோ ஒரு கூட்டத்தை நீங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அவ்வளோ கூட்டத்தினுடைய மத்தியில அவ்வளோ கல்லூரி ப்ரொஃபசர்ஸ் இருக்கிற இடத்துல, நிறைய பேரண்ட்ஸ் இருக்கிற இடத்துல உங்களுக்கு வந்து டக்குன்னு ஒரு முடிவு எடுக்கவே முடியாது. அதனாலதான் என்னன்னா நீங்க தெளிவான முடிவோட போங்க. அந்த குழப்பம் இருந்ததுன்னா பண்ண முடியாது. இப்போ ஒரு ரெண்டு விஷயம் நான் சொல்றேன். இப்போ நீங்க அட்மிஷன் கவுன்சிலிங் போறீங்க, அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆகுது, ஜாயின் பண்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
நீங்கள் வந்து என்னன்னா உங்களுக்கு வேற ஒரு ஐடியா வச்சிருக்கீங்க, வேற காலேஜில் ஜாயின் என்ன கவுன்சிலிங் வந்து வர சொல்லலை, அப்படி வர சொன்னால் நாம் அதில் கிடைக்கலன்னா இதை ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒன்று. இன்னொன்று வந்து அல்லது நாளைக்கோ அல்லது நாளை மறுநாளோ வேற ஒரு காலேஜில் நீங்கள் ரொம்ப விருப்பப்பட்ட ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் காலேஜில் வர சொல்லியிருக்காங்க, அதை பார்த்துட்டு இதை முடிவெடுக்கலாம், இதை ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் அட்மிஷன் கமிட்டியில் சொல்லுங்க. எதுவுமே எங்கேயுமே டாக்டர்கிட்டையும் வக்கீல்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் டீச்சர்ஸ்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது. அட்மிஷன் கமிட்டியில் இருக்கிறவங்க எல்லாமே காலேஜ் ப்ரொஃபசர்ஸ், அவங்க கிட்ட சொல்லுங்க. ஓகேவா? ஸோ இது மாதிரி நான் வேற ஒரு காலேஜ் நாளைக்கு இருக்கு சார் அல்லது நாளான்னைக்கு இருக்கு, அதை நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் இங்கே வந்து ஜாயின் பண்ணிக்குவான்னு கேளுங்க. வந்து அவங்க என்ன பதில் சொல்றாங்கிறத பொறுத்து நீங்க முடிவெடுக்கலாம். ஒரு பாயிண்ட். இன்னொன்று வந்து இல்லை சார் நான் வேற ஒரு காலேஜ் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் கவுன்சிலிங் வர சொல்லலை, அநேகமாக 14, 15 இருக்கலாம், அல்லது ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங்ல வரலன்னா செகண்ட் அடுத்த கவுன்சிலிங்ல எனக்கு வரலாம், அதனால அதை நான் பார்க்கட்டுமா, அதை பார்த்துட்டுக்கு அப்புறம் இது சீட் எனக்கு கிடைக்குமா, அங்கே கிடைக்கலன்னா இதை நான் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேங்கிற மாதிரி இருந்தாலும் அதையும் சொல்லுங்க. அதுக்கும் அவங்க வந்து ஏதாவது ஆன்சர் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அதை வச்சுக்கிட்டு நீங்க ஒரு முடிவு எடுக்கலாம். அந்த குழப்பத்துக்கு இதுதான் வந்து ஒரு தீர்வாக இருக்க முடியும். ஏன் அப்படின்னா அவங்களும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்பசஸ் நிறைய ஸ்டாஃப் ஸ்டூடெண்ட்ஸை பார்த்துருக்கோம், பேரண்ட்ஸை பார்த்துருக்கோம், அதனால அவங்க பார்த்துருக்காங்க. அவங்க அதனால நல்ல ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. சில பேர் சொல்லிடுவாங்க, அதுக்காக நம்ம எல்லாருமே சொல்லுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏப்பா நீ தான்ப்பா முடிவு எடுக்கணும், சீக்கிரம் சொல்லுப்பா, அட்மிஷன் முடிப்போம், உனக்கு பின்னாடி பாரு எவ்வளவு பசங்க நிக்கிறாங்க, அடுத்த பேட்ச் வந்துருவாங்க அப்படின்னாலாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதனால வந்து நீங்க கொஞ்சமா சார் இது மாதிரி எனக்கு வந்து 1-2 நாள்ல இன்னொரு காலேஜ் இருக்கு, அதை அட்டன் பண்ணிட்டு அங்கே கிடைக்கலன்னா இங்கே ஜாயின் பண்ணிக்கிறேன், எனக்கு அதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், டைம் தருவீங்களா அப்படின்னா டைம் தருவோம் அல்லது மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் டைம் தரமாட்டாங்க, அதையும் நான் இப்பயே சொல்றேன், மேக்ஸிமம் டைம் தரமாட்டாங்க. ஏன்னா உங்களுக்காக ஒரு சீட்டை ஹோல்டு பண்ணி வச்சு உங்களுக்கு அடுத்து பின்னாடி இருக்கிற ரேங்க் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, பின்னாடி அவருக்கு வாய்ப்பு போயிடும் இல்லையா? ஸோ அது மாதிரி இருக்கிறதுனால நீங்க வந்து ஏதாவது சர்டிஃபிகேட்ஸ் வந்து 1-2 இல்லை கொண்டு வரத்துக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நான் அப்ளை பண்ணியிருக்கேன் இ சேவை மையத்தில், ஒரு 2 நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்கன்னு அந்த எவிடன்ஸ் அக்னாலஜ்மெண்ட்டை காமிங்க. அதுக்கு ஏதாவது ஒரு நாள் 2 நாள் டைம் தருவாங்க. டிசி வந்து ஸ்கூல்ல நாளைக்கு தான் சார் தரேன்னு சொல்லியிருக்காங்க, நான் வாங்கிட்டு வந்து நாளைக்கு கொடுக்குறேன், ஃபீஸ் கூட இன்னைக்கு நான் கட்டிடுறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை கூட சொல்லுங்க, அது கூட ஏதாவது ஒரு நாள் டைம் தரலாம். ஆனா இன்னொரு காலேஜை பார்த்துட்டு வந்து நான் ஜாயின் பண்ணட்டுமா அப்படிங்கிறதுக்கு டைம் தர்றதுங்கிறது வந்து 99.99% இல்லை. ஆனாலும் உங்களுக்கு அப்படி ஒரு குழப்பம் இருந்ததுன்னா கேட்டுருங்க. அவங்க பதில் வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னா அப்போ ஒரு முடிவு எடுங்க. ஓகே, அதை எதிர்பார்த்துட்டு இருக்க வேண்டாம். அல்லது சில ப்ரொஃபஸர் சொல்லலாம், இப்ப நான் சொல்ற மாதிரி, இல்ல தம்பி நீ இப்ப ஜாயின் பண்ணிக்கோ, அப்படி கிடைச்சதுன்னா அங்கே ஜாயின் பண்ணிட்டு இதை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போயிடு அப்படிங்கிறத சொல்லலாம். அல்லது சில பேர் வந்து இல்லப்பா நீ அதுதான் பிரியப்படுற, அதுல கவுன்சிலிங் உனக்கு வரும் அல்லது கிடைக்குங்கிற மாதிரி உறுதி உனக்கு இருந்ததுன்னா நீ தாராளமா அங்கே ஜாயின் பண்ணிக்க, இங்க இன்னொரு பையனுக்கு கிடைக்கும், அவன் வாழ்க்கையை ஏன் வேஸ்ட் பண்ற, அவன் ஜாயின் பண்ணலாங்கிற மாதிரி சொல்லலாம். அதனால நீங்க ஒரு குழப்பத்தோட போனீங்கன்னா அங்க கிடைக்கக்கூடிய ஆன்சரும் பல குழப்பமான விடைகளாக தான் கிடைக்கும், தீர்வாக தான் கிடைக்கும். ஆனா முடிவு உங்கள் கையில தான், இந்த நீங்க தான் எடுக்கணும். சரியான முடிவு உங்க கையில இருக்கு. எந்த குழப்பமாக இருந்தாலும் சரி, கலந்தாய்வா இருந்தாலும் சரி, அட்மிஷன் சம்பந்தப்பட்டது எதாக இருந்தாலும் குழப்பத்திற்கான தீர்வு உங்கள் கையில். Decision is yours. ஓகேவா? இன்னொரு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.